வணக்கம் நேயர்களே, இது நமது வைபர் சேனல். வாங்க அலெக்சா, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள்
ஓகே ஓகே ஓகே. அப்புறம் என்ன இன்னைக்கு சூடான செய்தி என்ன இருக்கு?
சூடு சூடு தாங்க முடியாம ஓடிக்கிட்டு இருக்குது அரசியல் களமே.
சுவையான செய்தி என்ன இருக்கு? சூடு தாங்காலையா?
விஜய் என்ற தீப்பொறி பட்டு பல கட்சிகளுக்கு காயம் ஏற்பட்டது போல ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஓ, தீப்பொறி. Okay okay. எதனால?
அதுக்கு முன்னால் என்ன சொல்ல வரீங்கன்னா, பட்ஜெட் கூட்டத்தொடர் அதை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு.
ஆமா ஆமா. அதாவது தமிழக, அதாவது நமது மத்திய அரசு வந்து வருடம் வருடம் வந்து மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் ஆரம்பத்துல வந்து அந்த வருடத்திற்கான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க. அதை அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு டூ டூ மினிட்ஸ் பார்ப்போம். என்னன்னா, எப்பவுமே வந்து பட்ஜெட் வந்து அழகா சொல்லுவாங்க, கேபெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா இப்போ நாட்டோட அந்த செலவினங்களை வந்து ஆஹ் நிர்ணயம் பண்ணுவாங்க. இவ்வளவு செலவு ஆஹ் அந்த வருடத்துக்கு வருடம் அந்த செலவினங்கள் அதிகமாகும்.
வகைப்படுத்தி வகைப்படுத்தி சொல்லுவாங்க.
அதே போல ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்றதுக்கு, வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கான விஷயங்களையும் அதுல வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. இந்த வட்டமும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா வருமானத்துக்கு ஏற்ற செலவினம் கணக்கு காட்டியிருக்காங்க மத்திய அரசாங்கம். ஸோ இப்போ நம்ம என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னா, தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள் வழக்கம் போல வசைப்பாடுது. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
இல்ல, இது தொன்று தொட்டு பிஜேபி என்னைக்கு வந்து பதவி ஏற்றாங்களோ அன்னையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த ஏதோ கல்விக்கு ஒதுக்கிய நிதியெல்லாம் வந்து திமுக டைவர்ட் பண்ணி கொண்டு போச்சுன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
உம்
அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல நீங்க சொல்ற மாதிரி தமிழக மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. பட்ஜெட், மத்திய அரசு கொடுக்குற பட்ஜெட்டை வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டு திமுகவோட மந்திரிகள் பாக்கெட்டுக்குள்ள போட்டாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்ல, அப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவான விஷயம்தான். நீங்க சொல்றது தவறான ஒரு கணக்குல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு விடுவிக்கிற பணத்தை தவறான வகையில செலவு பண்ணாங்கன்னா அவங்க வந்து எந்த விதமான சட்டமுறை நடவடிக்கையும் எடுக்கலாம். அது மாநில அரசாங்கம் அதற்கான ஆஹ் எக்ஸ்பெண்டிச்சர் நீங்க சொன்ன மாதிரி செலவினங்களை காட்டியிருப்பாங்க, காட்டாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க.
அதாவது இல்ல, அதுதான் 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 நீங்க
ஆனாலும் இன்றும் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை கல்விக்கு வந்து அதிகமாக உள்ளது. ஏனென்றால் எங்களோட கல்விக் கொள்கையை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நாங்க அந்த பணத்தை கொடுப்போம்னு சொல்லி ஒரு அடக்குமுறையை போல மத்திய அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு.
இல்ல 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 அதாவது இது வந்து ஒரு ஒரு போலியான பிம்பம் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். மத்திய அரசு எப்பவுமே வந்து இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஆனா ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோன்ற சொல்லவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு இது வந்து ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். எல்லாம் தவறு இல்ல இல்ல இதெல்லாம் இதெல்லாம் தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள், தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
அப்போ அவங்க வெள்ளை அறிக்கை வெளியிடலாமே. ஆஹ்
தவறா புரிஞ்சுக்கிட்டு காரணம் வந்து திமுக செய்யற ஒரு ஒரு விளம்பர அரசியல். இதுல என்னைக்குமே வந்து மத்திய அரசு கொடுக்குற நிதியை வந்து இதை செய்யுங்க அப்பதான் கொடுப்பன்ற மாதிரி டிமாண்ட் எல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
அப்ப ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல வந்து இன்னும் வந்து நிதியை நிப்பாட்டி வச்சிருக்காங்களே கல்வித்தொகையை, அது ஏன்?
இது வந்து இது வந்து இல்ல இல்ல இது வந்து இல்ல இல்ல இது முழுக்க முழுக்க வந்து ஒரு என்ன சொல்றது, திமுக வந்து பிஜேபி அரசாங்கம் எதிர்க்குதுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஓட் பேங்க் இருக்கு, இதை காட்டுறதுக்காக அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நம்ம அதுக்குள்ள போக வேணாம்.
இது நீங்க தான் சொல்றீங்க இந்த மாதிரி. ஏன்னா நீங்க தான் இந்த மாதிரி தவறான ஒரு விஷயத்த சொல்றீங்க.
இல்ல இல்ல உங்களுக்கு நான் உங்களுக்கு உங்களுக்கு இல்ல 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 உங்களுக்கு நான் இன்னும் அது சின்ன உதாரணம் சொல்றேன்.
ஆக மொத்தத்துல மத்திய அரசாங்கம் அதை மறுக்கவே இல்லை. ஆமா நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதை நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க.
எப்பவுமே வந்து கொடுக்கப்பட்ட காசை வந்து ஒதுக்கப்பட்ட நிதி திட்டங்களுக்கு வந்து மத்திய அரசு நிதியை கொடுத்துரும். தவணையை தவணை ரீதியா கொடுக்கும், புரியுதுங்களா? தவணை ரீதியா கொடுக்கும்போது நீங்க வந்து அது பில் செட்டில் பண்ணிட்டா அவங்க செட்டில் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அதுக்கு இன்னும் திமுக அரசு வந்து கொடுக்கப்பட்ட நிதிக்கு பில்லே செட்டில் பண்ணல, அதுக்கு அதுக்கப்புறம் நிதி அப்படிதான் ரிலீஸ் பண்ண முடியும், புரியுதுங்களா?
அப்படியெல்லாம் நீங்க வந்து சொல்றது வந்து நகைப்புக்குரிய செயலா இருக்குது.
இல்ல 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 இதுதான் உண்மை.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பட்ஜெட் போடுறேன்னா அது வந்து எனக்கு வந்து சர்ப்ளஸா ஸ்கேர்சிட்டியா இதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் பட்ஜெட் போட போறேன்.
ஆஹ்
நீங்க என்னதான் வந்து மத்திய அரசாங்கம் பட்ஜெட் போட்டாலும் மாநில அரசாங்கம்ன்றது வந்து ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க.
நல்லா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆஹ்
அதாவது மாநில அரசு பட்ஜெட் வேற, மத்திய அரசு பட்ஜெட் வேற, புரியுதுங்களா?
சரி, இப்ப எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க நீங்க சொல்ல வர்றீங்க?
மாநில அரசு கொதிக்க ஆஹ் இங்க பாருங்க, சிம்பிளா உங்களுக்கு நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இப்ப இந்த பட்ஜெட்ல தமிழக அரசுக்கு இப்ப எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க நீங்க சொல்ல வர்றீங்க?
இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க.
சொல்லுங்க பாப்போம். ஆஹ்
தமிழக அரசுக்குன்னு நம்ம பார்க்க முடியாது.
அப்படித்தானே பேசியிருக்காங்க.
இருங்க இருங்க
இவ்வளவு இத்தனை ஆயிரம் கோடி வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்குகிறோம், குஜராத்துக்கு ஒதுக்குகிறோம், ஒரிசாக்கு ஒதுக்குகிறோம், பீகாருக்கு ஒதுக்கிறோம் சொல்றாங்க.
இருங்க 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 நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம்
நீங்க வந்து ஒரு மத்திய அரசு இத்தனை சில திட்டங்கள் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு, ரோடு வசதி, இந்த மாதிரி, அதாவது எஜுகேஷனு, அப்புறம் வந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான திட்டங்கள் இருக்கும். இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் சேர்த்துதான் இவ்வளவு நிதின்னு சொல்லுவாங்க. இந்த நிதியே வந்து அங்க உள்ள மக்கள் தொகை அடிப்படையில தான் அந்த நிதி ஒதுக்குவாங்களே தவிர, உத்தரப்பிரதேசத்தை நீ சொல்லுவா மக்கள் தொகை அதிகம் இங்க உத்தரப்பிரதேச பீகார்ல, புரியுதுங்களா?
ரைட்டு, சரி. இப்ப
இன்னொன்னு நான் சொல்றேன் கேளுங்க. சோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் திட்டங்கள் ஒதுக்கப்பட்டு நிதிகள் ஒதுக்கப்படுமே தவிர, நீங்க சொல்லும் போல நீங்க சொல்வது போல இருங்க இருங்க நீங்க சொல்வது போல ஆஹ் அது வந்து என்ன சொல்றது, இது வந்து மாற்றம், அதாவது மாற்றம் தொன் மளிகை அந்த மாதிரிலாம் கிடையாது.
குஜராத்துக்கு குஜராத்துக்கு எப்படி ஒதுக்கியிருக்காங்க? குஜராத்ல எவ்வளவு பாப்புலேஷன் நினைக்கிறீங்க? ம்
என்னைக்குமே வந்து மத்திய அரசு
இது மாற்றாந்தாய் மனப்போலதான் இன்னும் மனப்பான்மையோடு தான் இன்று வரை மத்திய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது.
இல்ல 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 ஆஹ் இல்ல
உங்களுக்கு மல்லிகை மனம் வருகிறது தவிர தமிழ்நாட்டு மக்களோட மனத்தை பத்தி செய்கிறதே கிடையாது.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மத்திய அரசு மூன்றாவது முறையாக சிறப்பாக ஆட்சி செஞ்சு அவங்க வந்து பட்ஜெட்டை கரெக்டா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
நீங்க
இதை வந்து ஆளுங்கட்சி விமர்சனம் செய்து அதுல ஒரு அரசியல் செய்தே தவிர மற்றபடி அதுல பிரயோஜனமா அவங்க எதுவுமே செய்யல. ஆளுங்க திமுக அரசு மத்திய அரசு குற்றம் சாட்டியே அவங்க வாக்குகளை சேகரிக்கிறாங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிப்பதற்காகவே திமுக அரசு அப்பட்டமா அந்த அரசியல் செய்யுது. இது வந்து முழுக்க முழுக்க உண்மை, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
வாய்ப்பே இல்லை.
முத்தலாக்குன்ற திட்டத்தை ஒழித்து அந்த சிறுபான்மை மக்களுக்கு அனைத்து வசதியும் செஞ்சு கொடுத்தது மத்திய அரசு தான்.
மத்திய அரசு செய்த முழுக்க முழுக்க தவறுதான் செய்து கொண்டே இருக்கிறது. சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதே மே பெரும்பான்மையாக நின்று கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் இருந்து கொண்டு சிறுபான்மையினர் ஒடுக்குவதே மத்திய அரசு முக்கிய நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்ல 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 அதெல்லாம் இல்ல இல்ல அதாவது
இதுவரை அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தவறான கருத்துக்களையும் கண்ணோட்டங்களையும் நம்ம வந்து பத்திரிகைக்கு வந்து மீடியாவிலையும் நம்ம சொல்லக்கூடாது.
இல்ல ஆஹ் ஆஹ் இல்ல இல்ல அதாவது இது வந்து ஒரு இது வந்து ஓட்டு அரசியலுங்க.
மிகப்பெரிய தவறு. உம்
ஆஹ் ஒரு மத ரீதியா அரசியல் இருக்கும், ஜாதி ரீதியா அரசியல் இருக்கும்.
இது யார் பண்றா?
நீங்க எல்லாரும் தான் திமுகவும் பண்ணது ஆளுங்கட்சியா எல்லாருமே பண்றாங்க.
மத ரீதியான அரசியல் யார் பண்றா? சாதி ரீதியான அரசியல் யார் பண்றா
எந்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, அனைத்து கட்சிகளும் நீங்க தாவேக்காக எடுத்துக்கோங்க, தவெக எடுத்துக்கோங்க, அதுலயும் ஜாதி இருக்கு, மதம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
என்று
சோ அதனால வந்து
எல்லாம் ஒன்னா இருக்காங்க. ஆனா நீங்க பிஜேபி ஆர் எஸ் எஸ் மட்டும் தான் பிரிக்கிறீங்க. தீபம் ஏத்த போறேன்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல கலவரத்தை உருவாக்குறீங்க, பீகார்ல ஒருத்தனை கூட்டு போய் எரிக்கிறீங்க.
அதெல்லாம் கிடையாது. இருங்க இருங்க.
இவ்வளவு வேலைகளை செஞ்சுட்டு நீங்க கடைசியில நாங்க ஒற்றுமையா இருக்க வர்றோம் ஒற்றுமையா இருக்க வர்றோன்றீங்க.
ஆஹா, உங்களுக்கு ஏங்க உங்களுக்கு நீங்க திமுக அரசு இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை வந்து ஆஹ் ஒரு இதுல எரிச்சு இப்ப ஒரு குழந்தைய முதல் கொன்றிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லிச்சு?
இது நீங்க திமுக அப்பட்டமா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு.
ஆஹ் சரி, திமுக அரசு இருக்கிற இந்த ஆட்சியில ஆஹ் வாங்க பாயிண்ட்
அதற்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. யாரோ ஒருவர், ஆமா, அப்ப நீங்க அப்ப யாரோ ஒருவர் செய்யற ஒரு தவறுக்கு வந்து அரசாங்கத்தை குறை சொல்வது மிகப்பெரிய தவறு.
பாயிண்ட் இதே இதே போலதான் நீங்க வந்து யாரோ ஒரு ஒரு சில இடத்துல சில நடக்கிற விஷயங்களை இது இது வந்து மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லிங்க போது அது வந்து
ஆனால் எது தீபம் ஏத்துறதுக்கு தீபம் ஏத்துறதுக்கு தீபம் ஏத்துறதுக்கு யாருங்க முதல்ல கேச போட்டது?
நல்லா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
கேச போட்டது யாரோட அமைப்புல இருந்து கேஸ் போட்டாங்க சொல்லுங்க?
தீபம் ஏற்ற ஒரு சாதாரண நிகழ்வு. அதை ஊதி பெருசாக்கி கலெக்டர் போய் மன்னிப்பு கேட்கிறாரு.
ஆஹ் அதை ஏன் பெருமை இதாக்குறீங்க?
ஐயோ மன்னிச்சுக்கன்னு கேட்கிறாரு. தான் செய்த தவறு உணர்ந்து ஒன் ஒன் ஒன்னா நான் நூத்தி போட்டு தப்புன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. ஆமா ஆமா, எங்களுக்கு புரியல.
அங்கதான் அங்கதான் அங்கேயும் புரியல உங்களுக்கு. நூத்தி நாற்பத்தி நாலு சட்டம் போட்டது காரணமே நீங்க ஏதாவது அசம்பாவிதம் பண்ணிடுவீங்கன்ற காரணத்துக்காகத்தான் பொதுமக்களை பாதுகாக்கணும்ன்ற பேர்ல தான் செஞ்சிருக்காங்க.
எதுக்குங்க கலெக்டர் மன்னிப்பு கேட்கணும்? எதுக்கு கலெக்டர் மன்னிப்பு கேட்கணும்?
என்ன பண்றது, அதிகார உச்சவரம்னு ஒண்ணு இருக்குது.
ஆமா, அப்படியே மாத்திருங்க.
நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் அடிமையாகணும்னு ஆசைப்படுறீங்க.
அதெல்லாம் ஆஹா, நல்லா ஒண்ணு சார் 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 நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஒரு சில பேர் வெகுண்டு எழுந்தா அவங்க மேல ஈடு ரைடு விடுறீங்க. அந்த மாதிரி இது ஒரு விஷயம்.
காங்கிரஸ் இருக்கும் போது செய்த செயல் தான் இப்ப நடக்குது. காங்கிரஸ் செய்த அவ்வளவு அப்பட்டமான செயல். காங்கிரஸ் தான் அதாவது மத்திய விங்கான எலெக்ஷன் கமிஷனு, சிபிஐ, இடி எல்லாத்தையும் வந்து எதிர்கட்சி திசை திருப்பின விளைவுதான் இன்னைக்கு நீங்க அதை அனுபவிக்கிறீங்க. அதனால அதை நீங்க ஏத்துக்கணும், நீங்க முற்றும் ஏத்துக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் வந்து எப்பயுமே வந்து முற்போக்காக இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க வந்து ஆர் எஸ் என்ற சங் பரிவார வச்சு இவங்க எல்லாத்தையும் அடிமையாக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
இதே திமுக முற்போக்கு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் என்னைக்குமே கிடையாது.
இது நடக்கவே நடக்காது.
ஆஹ் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆஹ் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.
உம்
மூணாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து நல்லாட்சி புரிஞ்சுதான் அவர் வந்திருக்காரு தவிர மக்கள் ஓட்டளிச்சிருக்காங்க. நீங்களும் நாங்க ஓட்டளிக்கல.
ஏங்க ஓட்டு திருட்டு நல்லா நடந்திருக்குன்னு அப்பட்டமா தெரியுதுங்க. என்னங்க பேசுறீங்க?
நீங்க இன்னமும் போட்டு கதறிக்கிட்டு ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு
நாட்டுல நாட்டுல ஜிடிபி நாட்டுல ஜிடிபி இல்லையா, பொருளாதார வளர்ச்சி இல்லையா, நாட்டுல வந்து மக்கள் வந்து சுமூகமா வாழல, கலவரம் கலவரத்தோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சார் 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 நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.
அப்படி இருக்க எப்படிங்க ஒரு ஆளுக்கு போய் ஓட்டு போடுவாங்க?
நீங்க நீங்க ரோட்ல நீங்க வர்றீங்க பைக் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? ஒரு லாஜிக்கே இல்லாம பேசுறீங்க.
நீங்க பைக்ல ரோட்ல வர்றீங்க, உங்களை கூப்பிட்டு எவனோ மறைச்சு நின்று இங்கிட்டு போப்பா போன்னு சொல்றானா?
ஆமா,
நீங்க சுதந்திரமா செயல்படுறீங்க, அவங்க சுதந்திரமா செய்றீங்க. இதே காரணம் வந்து நான் ஆட்சி ஆட்சி நடக்கிறதுனாலதான்.
புரியல. ஆமா, மத்திய அரசாங்கம் என்னதான் குடைச்சல் கொடுத்தாலும் மாநில அரசாங்கம் இந்த ஸ்ட்ரைட்டா போய்கிட்டு இருக்குது, நல்லாட்சி நடத்துது.
நீங்க நீங்க எல்லாம் ஒரு இல்ல அதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா
அதனாலதான் இப்ப எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி இருங்க.
சோ பட்ஜெட்ல வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்தால் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டும் கல்லை கொண்டு எரிந்து மண்டை உடைந்த கதையாக தான் தமிழகம் இருக்குதே தவிர மத்தபடி நீங்க நினைக்கிற மாதிரி சுபிட்சம் பெற்றதா வந்து அவங்க வந்து ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணல.
அது வந்து அது வந்து அது வந்து அவரோட தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கலாம். ஏன்னா பட்ஜெட் அலோகேஷன் என்பதை பத்தி அனைத்து தொண்ணூறு சதவீத தலைவர்கள் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க. ஈவன் எதிர்கட்சி தலைவர் கூட ஏத்துக்கிட்டாங்க.
மத்திய அரசை ஆளாத மாநிலங்களான வெஸ்ட் பெங்கால், திமுக, கேரளா போன்ற அரசாங்கம் மட்டும் தான் எதிர்த்திருக்காங்களே தவிர மற்ற எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு சாரம் ஏற்றுக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க என்பதை நீங்க சொல்வது போல அது எதிராக இருந்துச்சுன்னா இதோட பிரதிபலன் எதிர் இது பிரதிபலிப்பு வந்து வரப்போற தேர்தல் நடக்கும்.
கண்டிப்பா.
வைபர்வாய்ஸ் சேனல் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.